எத்தனை தாய்மார்களுடைய குருதி இந்த மண்ணுக்குள்ள இருக்குது, எத்தனை உறவுகள் நம்மை விட்டு பிரிந்திருக்கு. உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என் தொப்புள் கொடி உறவுகள், என் அண்ணன், என் தங்கச்சி, எங்கள் அம்மா, என் பாட்டி, என் உறவை பார்த்த ஒரு உணர்வுல இந்த விழாவுக்கு நான் வந்திருக்கேன் சாமி. எனக்கு அது பெரிய பெரிய மகிழ்ச்சியாக இருக்கு. அங்கே ஒரு விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க பாரு, 150 ஏக்கரில், ரொம்ப பிடிச்சிருச்சு. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த 400 450 அந்த ஸ்டாஃபுகளும் யாருமே தொழிலாளியாட மனநிலை இல்லாமல் ஒரு தம்பியா உங்க கூட ஒரு உறவாக இருக்கிறாங்க பாருங்க. அது எவ்வளோ பெரிய பாக்கியம் சாமி. இதை விட வேற என்ன வேணும் நீங்கள் நல்ல மனுஷங்கிறதுக்கு. ஏன்னா அது ஒரு சினிமா விழாவே எனக்கு தெரியவே இல்லை. 1000 வழிகளை தாங்கிய பூமி இது. ஒரு ஒரு மண்ணும் ஒரு ஒரு கதை சொல்லும். ஆனால் இந்த மண்ணு தான் நம்ம வழிகளை சொல்லும், இந்த உணர்வை சொல்லும். இந்த தமிழ் உறவுல நானும் ஒரு உறவாக நீங்க என்னை அழைத்ததுக்கு எனக்கு பாக்கியமா இல்லையா? அதை நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ரொம்ப நன்றி. இந்த இனம் மண்ணோடு மண்ணாக அழிந்துவிடும் என்று நினைத்த தருவாயில் கூட என்னால் ஒரு ஆலமரமாக உருவாக முடியும்னு எடுத்துக்காட்டான உங்களை போன்ற நிறைய நல்ல உள்ளங்கள் இருக்கு சார். எல்லாரும் வாழ்த்துக்கள். பெரிய விஷயம் அது. கடினம், மிக மிக கடினம். வெறும் வாயில சொல்றது முக்கியம் கிடையாது. இந்த வழியிலெல்லாம் தூக்கிட்டு ஒரு 100 ரூபாய் சம்பாதிக்கிறது கஷ்டம். எல்லாருக்கும் அன்பு வணக்கங்க. ரொம்ப மகிழ்ச்சி. ஏன் எல்லாரும் ரொம்ப இறுக்கமா இருக்கிறீங்க கண்ணுங்களா? ரொம்ப இறுக்கமா இருக்கிறீங்க. மகிழ்ச்சியா இருக்கலாமா? சந்தோஷமா இருங்க. உலகம் வந்து இப்போ நீங்க என்னை பார்க்கும்போது இந்த முகங்களை சிரிக்கும் போது எனக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி. எவ்வளவு பெரிய மருந்து தெரியுமா? வாங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். வீட்டில் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்கேன். இந்த அரவணைப்பு, இந்த உறவும் தான் நமக்குள்ள பெரிய சந்தோஷம். நான் சிங்கம்புலி சொன்ன மாதிரி இது வரைக்கும் நான் எந்த கலை நிகழ்ச்சிக்கோ, சினிமாவில் இருந்தால் கூட நடன நிகழ்ச்சி, நட்சத்திர விருது, விருந்து, கடை திறப்பது, ஜுவல்லரி ஷாப் திறக்கிறது, எந்த நிகழ்ச்சிக்கு என் வாழ்க்கையில் நான் பயணம் பண்ணதே கிடையாது. நான் முதல் முறையாக ஒரு கலை சம்பந்தமாக ஒரு திரைப்பட பூஜைக்கு இங்கே வந்திருக்கிறது தான் முதல் தடவை. ஆமாம், இது எல்லாத்த விட பெரிய ஒரு சந்தோஷமான விஷயத்த உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன்.
இந்த மண் காரில் வரும்போது திரு கரண் சார் கூட விவசாயத்தை பற்றி பேசிகிட்டு வரோம், வாழை மரத்தை பற்றி பேசிகிட்டு வரோம், செம்மண் பூமியை பற்றி பேசிக்கிட்டு வரோம், கரிசல் மண் பற்றி பேசுகிறோம், நிறைய விவசாயிகளை பற்றி பேசிக்கிட்டே வர்றோம், இந்த பூமியை பற்றி பேசிக்கிட்டே வர்றோம், அற்புதங்களை பற்றி பேசிக்கிட்டே வர்றோம். ஆனால் எங்களுடைய பயணத்தில் என் கூடவே இனி ஒரு எண்ணமும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. எத்தனை தாய்மார்களுடைய குருதி இந்த மண்ணுக்குள்ளே இருக்குது, எத்தனை உறவுகள் நம்மை விட்டு பிரிந்திருக்கு. உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என் தொப்புள் கொடி உறவுகள், என் அண்ணன், என் தங்கச்சி, எங்கள் அம்மா, என் பாட்டி, என் உறவை பார்த்த ஒரு உணர்வுல இந்த விழாவுக்கு நான் வந்திருக்கேன் சாமி. எனக்கு அது பெரிய பெரிய மகிழ்ச்சியாக இருக்கு. ஏன்னா அது ஒரு சினிமா விழாவே எனக்கு தெரியவே இல்லை. 1000 வழிகளை தாங்கிய பூமி இது. ஒரு ஒரு மண்ணும் ஒரு ஒரு கதை சொல்லும். ஆனால் இந்த மண்ணு தான் நம்ம வழிகளை சொல்லும், இந்த உணர்வை சொல்லும். இந்த தமிழ் உறவுல நானும் ஒரு உறவாக நீங்க என்னை அழைத்ததுக்கு எனக்கு பாக்கியமா இல்லையா? அதை நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ரொம்ப நன்றி. எனக்கு இந்த நன்றியை ஏற்படுத்தி கொடுத்தது என் அருமை தங்கம் திரு தேனப்பன் சார் அவங்க. வாழ்க்கையில நட்பு ரொம்ப முக்கியம். நானும் மாமா மாமான்னு கூப்பிடுவான். நான் சினிமாவுக்கு வந்ததுலேருந்து எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு அருமையான உறவு. நாங்கள் நல்ல நண்பர்கள். எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கியா? ஏன் மாமா? இல்லை ஃப்ரீயாக இருந்தால் வா, ஏன் போயிட்டு வரலாம். எங்கே? ஏன்னா எப்போ இப்படி கூப்பிட மாட்டார். இல்லை என் ஃப்ரெண்டு, உங்கள் பேரெல்லாம் சொல்ல சார், உங்கள் பேர் தெரிஞ்சுக்கிட்டு வர்றதுங்கிறது வேறு. எதுவுமே தெரியாமல் உங்களை சொல்லும்போது நண்பன் என் ஃப்ரெண்டு அவர் ஒரு சினிமா படம் எடுக்கிறாரு, நம்ம போய் வாழ்த்திட்டு வரலாமான்னு கேட்டார். உன் நண்பன்னா எனக்கு நண்பன் மாமா, போடுங்க டிக்கெட்டை வந்துக்கிட்டே இருக்கேன்ட்டேன். அதுக்கப்புறம் தான் சொல்கிறாரு, இன்விடேஷன் அனுப்பிச்சதுக்கப்புறம் யாருன்னு தெரியுதா? ibc tamil, நம்ம கரண் சாரோட நிகழ்ச்சி, நம்ம அங்கே தான் போகிறோம் சார். உங்கள் மேலே பழகாமையே எனக்கு ஒரு மரியாதை வந்துருச்சு சார், ரியலி. அது தேனப்பன் சொல்லி மட்டும்தான். நானும் உங்கள் கூட 10 வருஷம் பயணித்த மாதிரி உணர்வு வந்துருச்சு. எவ்வளோ உதவிகள் செஞ்சுருக்கிறீங்க கண்ணுக்கு தெரியாமல். நல்லா இருக்கணும் சாமி. நீங்கள் நிறைய ஒரு ஒரு விஷயமும் நான் கேள்விப்படும் பொழுது எனக்கு உங்கள் மேலே ஒரு பெரிய எண்ணம். எனக்கு அவர் மூலமாக இன்னைக்கு நீங்களும் எனக்கு ஒரு நண்பராக கிடைத்திருக்கிறது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா இந்த திரைப்படத்துக்கு நான் வரும் பொழுது இங்கே நீங்கள் இதை பார்க்கும்போது அவர் நினைச்சிருந்தா இந்த பூமியில நான் எல்லாரும் இந்த இனம் மண்ணோடு மண்ணாக அழிந்துவிடும் என்று நினைத்த தருவாயில் கூட என்னால் ஒரு ஆலமரமாக உருவாக முடியும்னு எடுத்துக்காட்டான உங்களை போன்ற நிறைய நல்ல உள்ளங்கள் இருக்கு சார். எல்லாரும் வாழ்த்துக்கள். பெரிய விஷயம் அது, கடினம், மிக மிக கடினம். வெறும் வாயில சொல்றது முக்கியம் கிடையாது. இந்த வழியில எல்லாம் தூக்கிட்டு ஒரு 100 ரூபாய் சம்பாதிக்கிறது கஷ்டம், குழந்தையை காப்பாத்துறது கஷ்டம். எத்தனை உறவுகளை இழந்து திரும்பியும் நம்ம ஒரு உறவுகளை ஏற்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது எவ்வளவு பெரிய வலி. ஆனா அந்த வழியிலிருந்து ஃப்ரம் the scratch, ஜீரோலிருந்து தனக்கான ராஜ்யத்தை உருவாக்க முடியுங்கிறது பெரிய விஷயம். ஆனால் அந்த ராஜ்யம் நம் சமூகத்துக்கான, நம் தமிழ் தொப்புள் கொடி உறவுகளுக்காக இருக்கணும்னு நீங்க நிறுவனத்தை ஆரம்பிச்சதுக்கு நான் வாழ்த்து சொல்றேன். பெரிய விஷயம் சார். ஏன்னா அவர் நினைச்சிருந்தா இப்ப ஆக்சுவலா ஒரு இங்கிலீஷ் படம் பண்ணலாம், ஹிந்தி படம் பண்ணலாம், தமிழ்நாட்டில் வந்து பெரிய நடிகர்கள்ட்ட டேட் வாங்கி படம் பண்ணலாம், இல்லை மலையாளத்தில் பண்ணலாம், தெலுங்குல பண்ணலாம், எவ்வளவோ படம் பண்ணலாம். எவன் ஒருவன் தான் பிறந்த மண்ணை நேசிக்கிறானோ அவன் மிகச்சிறந்த மனிதன் ஐயா. நீங்கள் நல்ல மனிதன். அதுதான். நீங்க பார்க்காத நாடா, நீங்க பார்க்காத உலகமா, நீங்க பார்க்காத காரா, நீங்க பார்க்காத பணமா, நீங்க பார்க்காத மனிதர்களா, கேளிக்கைகளா, எல்லாத்தையும் நீங்க பார்த்துட்டீங்க. ஆனா எங்க இருந்தாலும் என் பூமி, அங்க ஒரு விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க பாரு, 150 ஏக்கர்ல, ரொம்ப பிடிச்சிருச்சு. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த 400 450 அந்த ஸ்டாஃபுகளும் யாருமே தொழிலாளியாட மனநிலை இல்லாம ஒரு தம்பியா உங்க கூட ஒரு உறவா இருக்கிறாங்க பாருங்க. அது எவ்வளவு பெரிய பாக்கியம் சாமி. இதை விட வேற என்ன வேணும் நீங்க நல்ல மனுஷங்கிறதுக்கு. கார்ல வரும்போது சொல்லி கேட்டுருந்தா யாரு ஹீரோன்னு தெரியாது. நிறைய ஹீரோ பார்த்துக்கிட்டே இருந்தேன், செட் ஆகல. கடைசியில நான் வந்து என் வீட்டில் ஃபோன் பண்ணி கேட்டேன், மேடத்துக்கிட்ட கேட்டேன் நான், இந்த கதை படிச்சுட்டு சொல்லு நல்லா இருக்கான்னு. படிச்சுட்டு சொல்லு நல்லா இருக்கு. சரி நம்ம ரீகன் பண்ணால் எப்படி இருக்கும் அப்புறம் தான் முடிவெடுத்தேன். அது கூட பாருங்க, தன் மகன் ரீகன் ஒரு ஃபுட்பால் பிளேயர். எத்தனையோ கதாநாயகர்களை தேடியும் எந்த கதாநாயகரும் அமையாத இடத்துல இந்த ரீகன் பேசிக்கலாகவே ஒரு ஃபுட்பால் பிளேயர். இறைவனாக பார்த்து ரீகனுக்கு ஒரு அருமையான அஸ்திவாரத்தை போட்டு கொடுத்துருக்கிற படம் தான் இந்த Miller. கண்ணா, நீ இந்த சினிமாவில் ஒரு பில்லராக வரணுங்கண்ணா, கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், நீ சூப்பராக வரணும் ஏன்னா மனசார. ஏன்னா இத்தனை உறவுகள், இப்போ நாங்கள்லாம் எவ்வளோ வேலையை விட்டு அங்கே வந்திருக்கோம்னு எல்லாரும் நீங்கள் பேசும்போது பெரிய விஷயம். இதுக்கு சான்றே ஐயா வைரமுத்து சார், தமிழ் சினிமாவின் தூண்கள் சொல்லலாம். உழைப்பால் உயர்ந்த என்னுடைய அருமை தம்பிகள், இயக்குநர்கள், சகோதரர்கள் பாண்டியராஜ் சார் இருக்காங்க, நித்திலன் இருக்காங்க, இந்த சிங்கம்புலி எங்கள் அண்ணன் இருக்காரு.
இருக்காரு சார். ரவி சார் கூட வந்திருக்கோம். எல்லாம் உழைப்பால் உயர்ந்த உருவான மிக நல்ல மனிதர்கள். இத்தனை பேர்த்தோட அன்பாலையும் ஆசீர்வாதத்தாலையும் நீ சந்தோஷமா இருக்கணும். உன்னை வாழ்த்துவதற்கு 1000 உள்ளங்கள் வந்திருக்கு. இந்த மில்லர் திரைப்படம் மாபெரும் வெற்றி அடையணும். இந்த கலைங்கிறது, இந்த கலையின் மூலமாக நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, குடும்பம், உறவுகள், இது எல்லாத்தையும் இணைக்கிற ஒரே ஒரு பாலம்தாம்மா இந்த கலை. இந்த படம் பெரிய வெற்றி அடையும். அதன் மூலமா சந்தோஷம். இந்த படத்தில் இருக்கிற இயக்குனர், இசையமைப்பாளர்லேருந்து என்னுடைய அருமை நண்பர் கவிஞர் அத்வின் உங்க வரைக்கும், என்னோட நண்பர் அவர் ஆக்சுவலாக 2020லேருந்து எனக்கு நண்பர். அவர் இந்த இதில் பாடல்கள் எழுதுறாருங்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம் சாமி, ஹாப்பி, ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ இந்த வெற்றி விழாவில் சார் கூடிய சீக்கிரம் இந்த படம் மாபெரும் வெற்றி அடையும். இந்த வெற்றி விழாவில் நாங்கள் எல்லாருமே வந்து கலந்துக்கணும்னு ஆசைப்படுறோங்கன்னா நன்றி, வணக்கம்.